ரெடியா? ரெடியா? மாடுக்கு வருவாங்களாமா? Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் குன்னங்கோட்டை நாடு மாலைகண்டான் ரவி ராதிகா ராயல்பிளாக் காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் பொள்ளிதிப்பட்டி வில்லியார் துணையோடு ஸ்ரீ அரியநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை அறிமுக காலை. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா மாட்டப்பட்டிருக்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பொழுதிப்பட்டி ஸ்ரீ வில்லியார் துணையோடு அரியநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அறிமுக களத்திலே சிறப்பாக விளையாடிய மாட்டிடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.